வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் மனம், வாக்கு, காயம் இவை மூன்றும் பொருந்துமாறு வணங்கி மகிழும் இந்த நல்ல தருணத்திலே தினம் ஒரு திருக்குறள் வரிசையில் இன்று அதிகாரம் எண்பத்தி நான்கு பேதைமை, குறள் மூன்று. நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். விளக்க உரை. தகாதவற்றிற்கு நாணாதிருத்தல், தகுந்தவற்றை நாடாதிருத்தல், அன்பில்லாதவராயிருத்தல் மற்றும் நல்ல செயல்களை செய்வதற்கு நாட்டம் கொள்ளாதிருத்தல் ஆகிய இச்செயல்களே பேதைகளின் செயல்களாகும் என்பதனை சொல்லி எளியேன் சாந்தகுமாரின் இந்த உரையை இனிதே நிறைவு செய்கின்றேன். செவிமடுத்த நீங்களும் உங்கள் அன்பு குடும்பத்தினரும் பரிபூரண உடல் நலம், குடும்ப நலம் ஓங்கி வாழவும், உங்களுடைய அன்பு செல்வங்கள் அளவற்ற கல்வி வளமும் உலகாலும் அறிவாட்சிமை திறமும் பெற்று மேலோங்கி வாழவும், உங்களுடைய இனிய இல்லறம் தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை எனும் வள்ளுவனின் வாய்மொழியில் சிறக்கவும் எல்லாம் வல்ல மெய்ப்பொருளை தொழுது நிற்கின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.